Hi guys, welcome to my channel JJ view. நாங்கள் இன்றைக்கு எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொன்னால் வவுனியா மாவட்டத்தில் வந்து கல்நாட்டின குளம் என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து முற்றிலுமே வந்து மாறுபட்ட விதத்தில் வந்து கற்களால் அமைக்கப்பட்ட ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்காவை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நானுமே இன்றைக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த பார்க்குக்கு போக போகிறேன். போய் பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூங்காவோட என்ட்ரன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அந்த இயற்கையான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு. சின்ன ஒரு குகை மாதிரி ஒரு ஷேப்பில் செஞ்சிருக்கணும். அந்த பாறையில இணைச்சு உண்மையிலேயே வந்து அந்த வெட்டிங் அவுட் ஷூட்டுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் உள்ள நல்ல ஒரு சீனரிசி உள்ள இடமா தான் இது தெரியுது. நீங்களும் இங்கே வரணும்னு சொல்லி சொன்னால் வவுனியாவில் வந்து கல்லாண்டா குளத்துக்கு வந்து இந்த பூங்காவுக்கு வரலாம். என்ட்ரன்ஸ் ஃப்ரீ, பட் நீங்கள் வந்து வீடியோவால் மற்றது ஃபோட்டோவால் எடுக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு பிரிம்பா பே பண்ணணும். அதை நீங்கள் இங்கே வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு கீழே என்ட்ரன்ஸில் வந்து எல்லாம் விளங்கப்படுத்திக்கணும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாறையில் இணைச்சு இந்த கற்களாலேயே வடிவமைக்கப்பட்ட ஒரு இயற்கையான ரீதியிலான இந்த பூங்கா வந்து வடிவமைச்சிருக்கணும். இப்போ நாங்கள் அப்படியே கீழே இருந்து பார்த்து கொண்டு வரோம்னா அப்படியே இதில் படியல் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த ஆலமரத்துக்குள்ள அந்த ஆலம் விழுதலுக்குள்ளால அப்படியே போகக்கூடிய மாதிரி ஒரு நேச்சுரலான முறையிலான இந்த படியல் அமைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ படியால் இறங்கி போய் பார்ப்போம் மேலுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். நாங்கள் இந்த படியால் இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். போனோம்னு சொல்லி சொன்னால் அங்கால அந்த கல்நாட்டின குளம்ன்றது இந்த ஊரோட பேரை தான் இந்த குளம். இந்த குளத்தை பார்க்கத்தான் போக போகிறோம். வாங்க அந்த குளத்தையும் இருக்கா பார்ப்போம்.
இதுதான் இந்த கல்நாட்டின குளம்ன்றது இந்த குளம் தான். பாருங்க, இந்த வியூவை பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு சொல்லி. அப்படியே அங்கே சுத்த வர அந்த காட்டு நேச்சுரல் இயற்கையான காடுகள். இதில் பார்த்தீங்கன்னா குளம், இதில் அப்படியே தாமரை பச்சை பசையில் படர்ந்து இருக்குது. உண்மையிலே வந்து ஒரு இந்த வெட்டிங்குக்கு வந்து அவுட்டோர் எடுக்கிறதுக்கு இனிமேல் ஒரு சிறப்பான இடம். உண்மையிலேயே ஒரு பிரியோசனமாக பொழுதாக கழிக்கிறதுக்கும் நம்ம அமைதியான சூழலில் இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு பூங்கா. நான் சுற்றி பார்த்து வந்து இளைப்பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இதில் வந்து இந்த கற்களால் அமைக்கப்பட்ட மேசைகள் கதிரைகள் இது கூடாத மாதிரி கட்டி கிடக்கு. உண்மையிலே இதுலேருந்து இளைப்பாறி கொள்ளலாம். இல்லாட்டிக்கு நாங்கள் இதை உணவு இருந்து ரெண்டு சொன்னால் இதில் இருந்து அருந்தி கொள்ளலாம். களைப்பாகவும் இருக்குது. கனடா மாதிரி வந்ததானே நான் கொஞ்சம் டயர்ட். இந்த கட்டாயம் இருக்கா நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட வரணும் இந்த இடத்துக்கு. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் உள்ள ஒரு இடமா தான் இது இருக்குது. கட்டாயம் நீங்களும் இருக்கா வந்து பாருங்க. வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்குன்னு சொல்லி. இதால் வந்து இதால் போய் அப்படியே மெயின் டோருக்கு போகலாம். முக்கியமான ஒரு விஷயம், இந்த இடத்துல வந்து கேன்டீன் வசதிகள் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் வரைக்கும் உங்களுக்கு தேவையான தண்ணீரோ சோடாவோ சிற்றுண்டிகளையோ நீங்கள் கொண்டு வர்றது நல்லம். இதுதான் இந்த பூங்காவோட முடிவிடம். கட்டியிருக்கிறோம். இப்போ இந்த பாதை அடைச்சிருக்கு. இப்போ நாங்கள் திருப்பி ஏறி திருப்பி வந்த பாதையால் தான் நாங்கள் போய் வழியில் போகணும்.
ஓகே காய்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க நாங்கள் உங்களுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாறைக்கு மேலே எல்லாம் ஏறி உங்களுக்கு இந்த இடத்த எடுத்து காட்டியிருக்கோம்னு சொல்லி. உண்மையிலே இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். கீழால போய் அப்படியே அந்த இன்சைட்டையும் காட்டி போட்டு நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா கன பேர் எங்களோட வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வந்து 100க்கு 80 வீதமானாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்குமே வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். இன்னுமே வந்து நாங்கள் நிறைய இடங்கள் பிளான் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதுவும் இலங்கையில், அதுவும் வடமாகாணத்தில் வந்து இதுவரைக்கும் பார்க்காத இடங்கள் எல்லாம் நாங்கள் எடுத்து காட்டுவோம். உண்மையிலே இந்த இடம் வந்து கனவேருக்கு தெரியாது. அதுவும் வெட்டிங் ஒரு அவுட்டோர் செய்கிறதுக்கு இனிமேல் இல்லைன்ற ஒரு தரமான இடம் தான் இந்த பூங்கா. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து கூட ஆதரவை தாங்க. ஓகே, thank you guys. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் JJ.